எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செய்த நுகேகொட ஆர்ப்பாட்டம் சற்று முன்னர் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 21ஆம் திகதி இந்த அரசாங்கத்திற்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தப்படும் என நீண்ட நாளுக்கு முன்பதாகவே அறிவித்தல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் 2 மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது.
පොඩි වීඩියෝ එකක් ගමු.
நுகேகொட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு எழுச்சியான ஆர்ப்பாட்டமாக இடம்பெறும் என இதை முன்னின்று நடத்தக்கூடிய எதிர்த்தரப்புகள் எதிர்பார்த்திருந்தாலும் கூட அவ்வளவு பெரிய ஒரு சன திரட்சி வருமா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் இருந்து கொண்டிருந்தது. எதிர்பார்த்ததை போலவே ஒரு மாபெரும் திரட்சியாக இந்த நுகேகொட எதிர்ப்பு பேரணி அமைந்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அரசியல் கட்சி என்று பார்க்கின்ற பொழுது இன்று காலையில் ஒரு காணொலி பதிவேற்றம் செய்திருந்தேன். சில கட்சிகள் நேரடியாகவே வரமாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சி இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளப் போவதில்லை என்பது போல சொல்லியிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி இந்த கட்சியாக இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதாக இருந்தாலும் கூட அதனுடைய பிரமுகர்கள் அதிகமாக இந்த போராட்டத்தில் பங்கு பெறுவார்களா என்கின்ற சந்தேகம் நிலை வந்தது. இன்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தி தான் இந்த போராட்டத்தில், தாம் கட்சியாக இந்த போராட்டத்தில் கொள்கை அளவில் பங்கேற்க மாட்டோம் என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். இதை தாண்டியும் ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட SLFP சில பிரமுகர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது மக்கள் ஒரு கணிசமான அளவில் ஒன்று கூடியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி இன்றைய தினம் காலையில் ஒரு நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நுகேகொட பகுதியிலே இந்த போராட்டம் நடைபெறவுள்ள இடத்திலிருந்து சற்று தொலைவில் இருந்திருக்கக்கூடிய மேலதிக ஒலிபெருக்கிகள் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் தோற்றுகின்ற மாணவர்களினுடைய கல்வி நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் இந்த ஒலிபெருக்கிகளை அகற்றி இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மற்றும் மேலதிகமான ஏதாவது கலவரங்கள் அசம்பாவிதங்கள் நடைபெறாத வண்ணம் போலீசார் தங்களுடைய பாதுகாப்பை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஆதரவாளர்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சில பேருந்துகள் அல்லது வாகனங்கள் கொழும்பு நகர் பகுதியினூடாக இந்த போராட்ட இடத்திற்கு செல்லக்கூடிய காணொளிகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஆதரவாளர்கள் அங்கு இருப்பதையும், ஒரு குறைந்த அளவில் என்றாலும் அவர்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று முன்தினம் அல்லது அதற்கு முதல்பட்ட ஒரு சில நாட்களுக்கு முன்பிருந்தே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் இந்த பேரணியை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு சில கட்சி உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள் அது சார்ந்த காணொளிகள், அது சார்ந்த புகைப்படங்களையும் சமூக வலைத்தளங்களின் ஊடாக பதிவிட்டு நுகேகொட தயாராகி கொண்டு வருகிறது, நீங்கள் தயாரா என்கின்ற வகையிலான முகநூல் மற்றும் ட்விட்டர் பதிவுகளை பதிவேற்றி கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்பொழுதுதான் இந்த பேரணி ஆரம்பித்திருக்கிறது. இதனுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது, என்ன விதமான உரைகள் அரங்கேறப் போகின்றன என்பது போல நாங்கள் அடுத்தடுத்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒழுங்குகள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த மைதானம், அந்த வெளி, இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படவிருக்கின்ற அந்த வெளி ஒரு பிரம்மாண்டமான மேடை, அங்கு வரக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், விஐபிக்களுக்கான ஆசன ஒழுங்குகள், அங்கு பங்கு பெறக்கூடிய ஏனையவர்களுக்கான இரண்டாம் தர ஆசன ஒழுங்குகள், அங்கு வரக்கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் நின்று பார்க்கக்கூடிய வகையிலான ஒழுங்குகள் என ஏற்பாடுகள் ஓரளவு சரியாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவு பெரிய மக்கள் திரட்சி வரும் என்பதுதான் முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எவ்வளவு மக்கள் இதில் திரளப் போகிறார்கள், எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது என்பது தொடர்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு காணொலி பதிவேற்றம் செய்கின்றேன். Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan, வணக்கம்.
මිත්‍රවරුනි, අද මේ නුගේගොඩට රැස්වුණු සියලු දෙනා කොළ කොඩි, නිල් කොඩි, රතු කොඩි නෙවෙයි, ජාතික කොඩිය අත දරාගෙන ජාතික අභිලාෂයන් දිනවන්නට මේ උද්දච්ච ආණ්ඩුව අනුර කුමාර දිසානායක පිළිගනිමින් මා ඉතාමත් ගෞරවයෙන් යුක්තව ආරාධනා කර සිටිනවා. පැමිණ සිටින පිරිස පංචශීලයේ පිහිටුවීම සඳහා ආගමික දහම, ඒ වගේම සංස්කෘතිය, කලාව, දහම් අධ්‍යාපනය ආදී කොට මහ මෙරටට ශක්තිය ධෛර්යය එකතු කරන්නා වූ නව ජනතා පෙරමුණේ ප්‍රධාන අනුශාසක පැපිලියාන සුනේත්‍රා දේවී පුරාණ රජමහා විහාර
පාණාති පාතා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. අදින්නා දානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. කාමේසු මිච්ඡාචාරා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. මුසාවාදා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. සුරාමේරය මජ්ජපමා දට්ඨානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. සාදු කියන්න. මේ අවස්ථාවට වැඩම කොට වදාළ අපේ ආරාධනාවෙන් මේ ස්ථානයට වැඩම කොට වදාළ සියලුම නායක මාහිමිපාණන් වහන්සේලා, ඒ වගේම පණ්ඩිත හාමුදුරන් වහන්සේලා ප්‍රධාන සියලුම හාමුදුරන් වහන්සේලාගෙන් අවසරයි. ඒ වගේම අපේ ආරාධනාවෙන් මේ ස්ථානයට පැමිණ සිටින අපේ කුරුක්කල්තුමන්ලා, මවිලිතුමන්ලා ප්‍රධාන අනිකුත් අන්‍යාගමික පූජා ප්‍රසාදීන් වහන්සේලාගෙන් අවසරයි. මේ අවස්ථාවට සහභාගී වෙන අපේ පොදු විපක්ෂයේ සියලුම මන්ත්‍රීවරුන්, හිටපු ඇමතිවරුන් ප්‍රධාන සම්භාව්‍ය අමුත්තනි, කාරුණික පින්නතුනි, අද දවසේ නුගේගොඩට මෙච්චර විශාල පිරිසක් ජන ගඟක් ගලාගෙන ඇවිල්ලා තියෙන්නේ මොකටද කියලා අමුතුවෙන් සඳහන් කරන්නට ඕනේ නෑ. ඒ වගේම මහා සංඝ